Puthiya Boomi நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ராஜ்பாபு. ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்லேயே என்னங்க சப்ஸ்கிரைப் தானே கண்டிப்பாக ஞாபகப்படுத்த போகிறோங்க. நண்பர்கள் யார் யார் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்களோ பண்ணுங்க. ஏனென்றால் உங்களை போன்றவர்கள் நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணும்போது தான் எங்களை போன்றவர்களுக்கு மிகப்பெரிய பலம், ஆதரவு. ஒரு வீடியோ சர்வர் அடுத்தடுத்து கொண்டு போகும். நம்ம போடுற காணொலி தினந்தோறும் நண்பர்கள் பார்வைக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். யார் யார் பண்ணாமல் இருக்கீங்களோ சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, தப்பு கிடையாது. நாங்கள் சொல்ல வந்தது first disclaimer.
You are anti-Indian.
அந்த மாதிரி ஒரு சில நண்பர்கள் யாரும் பாருங்க இந்த காணொலி பார்த்து கொண்டிருக்கும் போது நம்மளை பார்த்து சொல்லிடாதீங்க. ஏனென்றால் இருக்கிற செய்தியை அப்படியே எடுத்து போடுறோன்றத டிஸ்க்ளைமருக்காக சொல்லியிருக்கோம். கடந்த இருபத்தி ஒன்றாம் தேதி அன்று நம்ம நாட்டோட பங்குச்சந்தை, இந்தியாவோட ஷேர் மார்க்கெட்ல பாருங்க, திடீரென்று ஏழு லட்சம் கோடி வீழ்ச்சி. இருபத்தி ஒன்றாம் தேதி நம்ம நாட்டோட பங்கு சந்தையில ஏழு லட்சம் கோடி வீழ்ச்சி ஆகுது அப்படின்னு சொல்லும் போது, அப்ப இதற்கு பின்னணியில் எதிரொலியாக ஒருவேளை ட்ரம்ப் இருப்பாரோ என்ன பாருங்க, ட்ரம்ப் பதவியேற்ற அந்த சமயத்தில் தான் பாருங்க நம்ம நாட்டோட ஷேர் மார்க்கெட்ல இருந்து திடீரென்று ஏழு லட்சம் கோடி வீழ்ச்சி அடையுது. இதன் பின்னணியில் ட்ரம்ப் இருக்க வாய்ப்பு இருக்குமோ அப்படின்னு கேட்கும்போது ஷேர் மார்க்கெட்டோட எக்ஸ்பர்ட்ஸ் எல்லாம் என்ன சொல்றாங்க, இல்லைங்க இருந்தாலும் இருக்கலாம், இல்லாமலும் போகலாம். இந்த வீழ்ச்சிக்கு பின்னணியில் ஒரேடியா இதற்கு பின்னணியில் ட்ரம்ப் தான் இருக்காருன்னு சொல்லவும் முடியாது, ஒரேடியா இதற்கு பின்னணியில் ட்ரம்ப் இல்லாமலும் இருந்திருப்பாருன்னு சொல்ல முடியாதுன்ட்டு இப்படி ஒருவித குழப்பமான மனநிலையை பாருங்க ஷேர் மார்க்கெட்டோட எக்ஸ்பர்ட் சொல்றாங்க. இப்படி எது நடந்தாலும், அதிலும் குறிப்பாக நம்ம நாட்டில் இப்படி எது நடந்தாலும் இதற்கு பின்னணியில் ட்ரம்ப் இருப்பாரா ட்ரம்ப் இருப்பாரான்ட்டு எதற்காக ட்ரம்பை முன்னிலைப்படுத்தி கேள்வி எழுப்புகிறார்கள் என்றால், இந்த புலி வருது புலி வருதுன்னு சொல்ற கதையாக ட்ரம்ப் பதவி ஏற்பதற்கு முன்பாகவே இப்படி பண்ண போறாரு அப்படி பண்ண போறாருன்ட்டு தினம்தோறும் ஒவ்வொரு செய்தி வந்துட்டே இருக்கும். நான் மீண்டும் அமெரிக்க அதிபராக தேர்ந்தெடுக்கப்பட்டால், அமெரிக்க அதிபராக நான் மீண்டும் பதவி ஏற்றால் இப்படி செய்வேன் அப்படி செய்வேன்ட்டு ஒவ்வொரு நாளும் பாருங்க, பதவி ஏற்பதற்கு முன்பாகவே பதவிக்கு வருவதற்கு முன்பாகவே சொல்லிட்டு இருந்தாரு. இப்ப பாருங்க பதவிக்கு வந்துட்டாரு. அடுத்தடுத்து அவர் சொன்ன மாதிரி என்னென்ன செய்ய போறாருன்னு ஒரு கேள்வி பாருங்க, நம்ம நாட்டில் மட்டும் கிடையாதுங்க, உலகம் முழுக்கவே மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு. உலக நாடோட எதிர்பார்ப்பெல்லாம் ஒரு ஓரமா இருக்கட்டும், தப்பு கிடையாது. இப்ப நம்ம நாட்டோட எதிர்பார்ப்பு, ட்ரம்போட பதவியேற்பு விழா இருக்கு இல்லைங்களா, அந்த பதவியேற்பு விழா அழைப்பிதழ் கொடுப்பதிலேயே ஏகப்பட்ட பிரச்சனை. அதிலும் குறிப்பாக பாருங்க, நம்ம நாட்டுக்கு அழைப்பிதழ் முறையாக கொடுக்கவே இல்லை, முறையாக இல்லை, கொடுக்கவே இல்லை ஒழுங்கா. ட்ரம்போட பதவியேற்பு விழா அழைப்பிதழை நம்ம வாங்குவதற்கு என்னென்ன பாடுபட்டாங்க அப்படின்ற ஒரு விஷயத்தை ஏற்கனவே நம்ம ஒரு காணொலி வாயிலாக விரிவாக பதிவு பண்ணியிருந்தோம். நண்பர்கள் யாராவது அந்த காணொலி பார்க்கலன்னா அந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷன் அந்த வீடியோட லிங்க் கொடுக்குறோம் பாருங்க. இந்த இடத்துலயும் மறுபடியும் ஞாபகப்படுத்திடுறோம். டக்குன்னு பறந்து பாஞ்சி வந்து அந்த மாதிரி ஒரு வேலை சொல்லணும்னு தோணுச்சுன்னா, ஊருக்குள்ள ஒரு கட்சி இருக்கு இல்லைங்களா, ரொம்ப நாளாச்சு இல்லைங்களா, இருக்கட்டும் பரவாயில்ல, ஊருக்குள்ள ஒரு கட்சி இருக்கு இல்லைங்களா,
You are anti-Indian.
Particularly B J P.
அந்த கட்சிக்குள்ள இருக்கிற மிக முக்கியமான மூத்த தலைவர்களை பார்த்து வேண்டுமானால் சொல்லுங்க. அதே போல, ஏனென்றால் இதை போல ட்ரம்போட பதவியேற்பு விழா அழைப்புதலை நம்ம நாடு வாங்குவதற்கு ரொம்ப பாடுபட்டு கஷ்டப்பட்டாங்கன்ட்டு நாங்க சொல்லலைங்க, அந்த கட்சியில் இருக்கிற மூத்த தலைவர்கள் தான் சொன்னாங்க. நண்பர்களின் கவனத்திற்காகவும் பார்வைக்காகவும் வேண்டுமானால் பாருங்க ஒரு சிறு துளிகள். உங்க எதிரி, பரம எதிரியான ரஷ்யாவுக்கு கூட கொடுத்துருக்கீங்களே. ஆமாங்க, ஏன் நாங்க கொடுக்க கூடாதா? நீங்க மட்டும்தான் எங்க கூட நட்போட இருக்கேன்னு சொல்றீங்க, எங்களுக்கும் ரஷ்யாவுக்கும் ஆகாது. ஏன் அப்ப எங்களுக்கும் ரஷ்யாவுக்கும் ஆகாதுன்னு சொன்னோன்னே நீங்களும் ஆகாம இருக்க வேண்டியதுதானே? நீங்க மட்டும் நட்பு பாராட்டலையா? அப்படியே ஃப்ரெண்ட்ஷிப்பா ஒட்டிக்கலையா? இந்த வருஷம் மட்டும் பாருங்க, நீங்க அவங்க கிட்ட என்ன வாங்கின வர்த்தகம் மட்டுமே சுமார் அறுபத்தி ஆறு பில்லியன் டாலர் அளவுக்கு இருக்காமே உங்க வர்த்தகம். நாங்களும் ரஷ்யாவும் எதிரியா இருக்கிறோன்றதுக்காக எங்க கூட நீங்க நட்பு பாராட்டுற காரணத்தை முன்னிறுத்தி எங்களை மாதிரி நீங்களும் ரஷ்யா கிட்ட நாங்க எதிரியா நந்துக்கிறீங்களா? இல்ல இல்லைங்களா? நீங்க பாட்டுக்கு ஒரு பக்கம் வர்த்தகம் பில்லியன் கணக்கில் பண்ணுகிறீங்க, நாங்க பாட்டுக்கு ஒரு பக்கம் எதிரியா அவங்க நினைச்சிக்கின்னு இன்விடேஷன் கொடுக்குறோம். இதுல என்ன இருக்கு? பேலன்ஸ் ஆயிடுச்சு, அதுக்கு இதுக்கு சரியா போச்சு போங்க. உங்களுக்குள்ள இருக்கிற பிரச்சனை தீர்ந்து போச்சு ஜி, ஆனா எங்களுக்குள்ள இருக்கிற பிரச்சனை தீரலையே, நமக்குள்ள இருக்கிற பிரச்சனை தீர்ந்த பாட்டு இல்லையே. ஒரே ஒரு இன்விடேஷன் அப்படி சும்மா பொத்தனா மாதிரி கொடுத்துட்டீங்கன்னா நாங்களும் பாருங்க பொத்தனா மாதிரி வண்டியை கட்டிடுவோம், நடையை கட்டிடுவோம் அப்படின்ற ஒரு ரேஞ்சில் என்னென்னமோ பண்ணி பாருங்க கேட்டு பார்த்துருக்காங்க. ட்ரம்ப் பதவி ஏற்பு விழாவுக்கு நம்ம நாடு இன்விடேஷன் கொடுக்கவே இல்லைங்களா? இந்த விருந்து மருந்து மூணு நாளைக்குன்ற ஒரு உதாரணம் அந்த காலத்துல சொல்லுவாங்க இல்லைங்களா? அந்த உதாரணத்துக்கு ஏற்ப என்னப்பா போறீங்களா இல்லை நாங்களே உங்களை ஃப்ளைட் ஏற்றி அமுச்சு விடணுமா அப்படின்ற ஒரு ரேஞ்சில் பாருங்க, நாட்கணக்கில் நாட்கணக்கில் தங்கி இந்த ஜெய்சங்கர் அவர்களை பார்த்து எப்பப்பா கிளம்ப போறீங்க அப்படின்னு கேட்டாங்கன்ட்டு வேற யாரும் இல்லைங்க, வேற யாருமே இல்லை. சனாதன தர்மம்னு சொல்லி ஊருக்குள்ள நாட்டுக்குள்ள குரூப் இருக்கு இல்லைங்களா, அந்த குரூப்பே தான் பாருங்க பெருமையா பதிவு பண்ணி காட்டியே கொடுத்தாங்க. கூடவே இருந்து காட்டி கொடுத்த அந்த குரூப் பதிவிட்ட அந்த பதிவை எடுத்து பாருங்க, சுப்பிரமணிய சாமி அவர்கள் அவரோட ட்விட்டர் பேஜில் ரொம்ப பெருமையா ஷேர் பண்ணிருக்காரு. பாத்துக்கங்கய்யா பாத்துக்கங்கய்யா, கழுத்தை பிடிச்சி நாங்கள் வெளியே தள்ளட்டுமான்னு கேட்டு கூட இருக்கட்டும் இருக்கட்டும் பரவாயில்ல பரவாயில்ல இன்விடேஷன் வரோம் வரோம் சொல்லி வெயிட் பண்ணினே இருந்திருக்காங்க. ஏன் இப்படி ஏன் இப்படின்னா இல்லாத ஒரு விஷயத்தை உலகம் முழுக்க பாருங்க, எங்க பார்த்தாலும் நம்ம ஜியை பாராட்டி புகழ்ந்து தள்ளுறாங்க அப்படின்னு ஒரு இல்லாத பெருமை அடங்கிய பில்டப்பை நம்ம பில்டு பண்ணி வச்சிட்டோம். அப்படி பில்டு பண்ணதை மெயின்டைன் பண்ணோம் இல்லைங்களா? இந்த சமயம் பார்த்து காலவாயிட்டா இன்விடேஷன் கொடுக்காம எல்லாருக்கும் கொடுத்து நம்ம ஜிக்கு மட்டும் கொடுக்கலன்னு சொன்னா பில்டு பண்ணதை அப்படியே சரிஞ்சு ஊந்துரும் இல்லைங்களா? அதுக்காக தான் பாருங்க எப்படியாவது எப்படியாவது அந்த பில்டப்பை மெயின்டைன் பண்றதுக்காக போப்பா வெளியேன்னு சொல்ற அளவுக்கு கெஞ்சினுக்காங்கன்னா பாத்துக்கோங்க. ஆ அங்க இதே போல ரொம்ப கெஞ்சிருந்தாங்க அப்படின்னு சொல்லி அங்க நடந்த பிரச்சனையை பாருங்க, நம்ம நாட்டுக்குள்ள கொண்டு வந்து நம்ம நாட்டில் தெரியப்படுத்தியதே அந்த கட்சிக்குள்ள இருக்கிற மூத்த தலைவரான சுப்பிரமணிய சுவாமி அவர்களும் இந்த சனாதன தர்ம குழு தான். நமக்கு அதுக்கு எந்த சம்பந்தம் கிடையாது, அவங்க தான் அந்த உண்மையை வெளியே தெரியப்படுத்தினாங்க நம்ம நாட்டில். சரி, போனால் போகட்டும், அதுவும் போட்டோம். இப்போ என்னங்க, ட்ரம்ப் பதவி ஏற்பு விழா நடந்து முடிந்து அமெரிக்க அதிபராக மீண்டும் அவர் பதவி ஏற்று கிட்டத்தட்ட பாருங்க நான்கு தினங்கள் கடந்து விட்டது. இப்போ ட்ரம்ப் பதவி ஏற்பு விழா நடந்த சமயத்தில் நம்ம நாட்டில் இருக்கிறவங்க யாராவது கலந்துக்கினாங்களா இல்லையா? நம்ம நாட்டோட அரசாங்கம் சார்பாக ஆ போயிருக்காரு ஜெய்சங்கர் அவர்கள், நம்ம நாட்டோட வெளியுறவுத்துறை அமைச்சரான ஜெய்சங்கர் அவர்கள் அந்த பதவியேற்பு விழாவில் உட்கார்ந்து நிற்காரு. அப்படி உட்கார்ந்து நிற்கிற அந்த இடம் கூட பாருங்க, நம்ம நாட்டோட சமூக ஒரு சில சமூக ஊடகங்கள், ஒரு சில பத்திரிகைகள் ஜெய்சங்கர் அவர்களுக்கு ட்ரம்போட பதவி ஏற்பு விழால முதல் இருக்கையில இடம் கொடுக்கப்பட்டிருக்கு. அங்க பாருங்க, எவ்வளவு ஃபர்ஸ்ட் ரோல ஃபர்ஸ்ட் ரோல பாருங்க, வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் அவர்கள் உட்கார்ந்து இருக்காரு. முதல் இருக்கையில் இடம் கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம நாட்டோட சமூக ஊடகங்கள் சில பத்திரிகை வேலாக இதை போல செய்திகள் வந்துட்டு இருக்கு. ஆனால் அமெரிக்கா தரப்புல இருந்து என்ன சொல்றாங்க, இல்லை இல்லைங்க, அவர் வந்து கலந்துக்கினாரு, நாங்க இல்லை சொல்ல, ஆனால் அதே சமயத்துல முதல் வரிசையில நாங்க அவரை உட்கார வைக்கல, அவர் மூன்றாவது வரிசையில உட்கார்ந்து நிற்காரு, வேண்டுமானால் இந்த வீடியோ ஆதாரத்தையே பார்த்துக்கோங்கன்னு சொல்லி வீடியோ ஆதாரத்தையும் புகைப்பட ஆதாரங்களையும் அங்க இருக்கிற ஊடகங்கள் எடுத்து போடுறாங்க. ஆனா பாருங்க, ஒரு கொடுமையை நம்ம நாட்டோட வெளியுறவுத்துறை அமைச்சருக்கு கூட கொடுக்காத ஒரு பெரிய முக்கியத்துவத்தை ட்ரம்ப் பதவியேற்பு விழால அம்பானிக்கும் அம்பானி குடும்பத்துக்கும் கொடுக்கப்பட்டிருக்கு. அங்க பாருங்க, அங்க பாருங்க, அம்பானி பக்கத்துல, முகேஷ் அம்பானி பக்கத்துல ட்ரம்ப் எவ்வளவு க்ளோஸா சிரிச்சினே நின்னுக்காரு பாருங்க. இப்ப பாருங்க, ட்ரம்ப் பதவிக்கு வந்துட்டாரு. வந்த கையோட ஃபர்ஸ்ட் என்னங்க டாக்ஸா, டாக்ஸும் வருது பின்னாடி. வந்த கையோட ஃபர்ஸ்ட் பாருங்க, W H O world health ஆர்கனைசேஷன்ல இருந்து விலகிறாரு. கொரோனா பெருந்தொற்று உட்பட நிறைய பேரிடர் காலங்கள்ல பாருங்க, இந்த W H O சரியாக கையாளாகாத காரணத்தினால் உலக சுகாதார மையத்திலிருந்து அமெரிக்கா வெளியேறுவதற்கான உத்தரவில் ட்ரம்ப் பாருங்க கையெழுத்து போடுறாரு. அதற்கடுத்து அமெரிக்காவுக்கு இருக்கிற மிகப்பெரிய பிரச்சனை சட்டவிரோத குடியேறிகள். உலகில் உள்ள பல்வேறு நாடுகளில் இருந்து அமெரிக்காவுக்கு குடியேறும் சட்டவிரோத குடியேற்றிகளை ட்ரம்ப் பதவியேற்ற கையோட அந்தந்த நாட்டுக்கு திருப்பி அனுப்புற வேலையை பார்ப்போம்னு சொன்னாரு. ஸ்டார்ட் பண்ணிட்டாரு. அப்படி ட்ரம்ப் ஸ்டார்ட் பண்ணியிருக்கிற இந்த நடவடிக்கையில பாருங்க, ரெண்டு வகையில இருக்கு. ஒன்னு, சட்டவிரோத குடியேறிகளை அந்தந்த நாட்டுக்கு திருப்பி அனுப்புவது. இன்னொன்னு, அமெரிக்க குடியுரிமை. இந்த அமெரிக்காவோட குடியுரிமை சட்டத்துல இதற்கு முன்பாக இருந்த நடைமுறை என்பது, வேற ஒரு நாட்டிலிருந்து அமெரிக்காவுக்கு ஒர்க் பண்றதுக்கு வராங்க. வேறு ஒரு நாட்டிலிருந்து வேலை செய்வதற்காக அமெரிக்காவுக்கு குடிபெயர்ந்த அந்த நாட்டோட சிட்டிசன்ஸ்க்கு பாருங்க, அமெரிக்காவில் குழந்தை பிறகுது. அப்படி பிறந்த குழந்தையே இந்த குடியுரிமை சட்டப்படி அந்த மண்ணில் பிறந்த அந்த குழந்தைக்கு அமெரிக்க குடியுரிமை தானாக வழங்கப்படும் அப்படின்ற ஒரு சட்டம் இருந்தது. இருந்தது இல்லைங்களா? இனிமே இருக்கவே கூடாது. ட்ரம்ப் பதவிக்கு வந்துட்டார் இல்லைங்களா, எல்லாத்தையும் மாத்தணும் மாத்தணும் எல்லாத்தையும் மாத்தணும் அப்படின்ற ஒரு வகையில பாருங்க, இதற்கு முன்பாக அமெரிக்காவில் இருந்த இந்த குடியுரிமை சட்டத்துல ஒரு திருத்தத்தை கொண்டு வராரு. வேறு ஒரு நாட்டிலிருந்து அமெரிக்காவுக்கு குடிபெயர்ந்தவர்களுக்கு அமெரிக்காவில் குழந்தை பிறக்கிற பட்சத்துல பிறப்புரிமையை காரணம் காட்டி இந்த நாட்டில் பிறந்த குழந்தை என்கின்ற காரணத்தினால் இந்த நாட்டோட குடியுரிமை அந்த குழந்தைக்கு வழங்கப்படாது. இதற்கு முன்பாக அதை போல இருந்த சட்டத்தில் ஒரு சிறு மாற்றத்தை கொண்டு வந்து பிறப்புரிமை அடிப்படை என்கின்ற ஒரு காரணத்திற்காக மட்டுமே பாருங்க, அமெரிக்காவில் பிறக்கும் குழந்தைகளுக்கு அந்த அமெரிக்காவோட குடியுரிமை இனி வழங்கப்பட மாட்டாது என்கின்ற ஒரு புது சட்டத்தை பாருங்க திருத்தம் கொண்டு வந்திருக்காரு ட்ரம்ப். அந்தந்த நாட்டோட பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து பார்க்கும்போது அந்தந்த நாட்டோட பாதுகாப்பு அவங்கவுங்களுக்கு முக்கியம்.
இப்போ அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் பாருங்க, அமெரிக்க அதிபர் அந்த நாட்டோட பாதுகாப்பு படி தான் என்ன செய்யணுமோ அதை செய்வார், அந்த நாட்டோட மக்களுக்கு சாதகமாக. ஏன்னா நம்ம நாட்டிலேயே இந்த சிஐஏ கொண்டு வந்து நம்ம நாட்டோட பாதுகாப்புக்காக நிறைய வழிமுறைகள் விதிமுறைகள்லாம் கொண்டு வந்தாங்க இல்லைங்களா? அதே போல அந்த நாட்டோட பாதுகாப்புக்கு அந்த நாட்டோட அதிபர் பாருங்க ஒர்க் பண்றாரு. ஆனால் அப்படி என்னதான் அந்தந்த நாட்டோட பிரதமரோ அதிபரோ இதை போன்ற ஒரு புது புது சட்டத்தை சட்ட திருத்தங்களை கொண்டு வந்தாலும் அதுக்கும் பாருங்க செக்கு வைப்பாங்க நீதிமன்றம், அந்தந்த நாட்டோட நீதிமன்றம். ட்ரம்ப் புதிதாக கொண்டு வந்த அமெரிக்க குடியுரிமை சட்ட திருத்தம் வருகிற பிப்ரவரி மாதம் இருபதாம் தேதி முதல் அமலுக்கு வருவதாக அறிவிச்சிருந்தாரு. ஆனால் அந்த புதிய சட்ட திருத்தத்திற்கு அமெரிக்க நீதிமன்றம் இடைக்கால தடை விதிச்சிருக்காங்க. பிறப்புரிமை அடிப்படையிலான குடியுரிமை ரத்து என்கின்ற அறிவிப்பை தொடர்ந்து அமெரிக்காவில் உள்ள இருபத்தி இரண்டு மாகாணங்களில் தொடரப்பட்ட தொடர் வழக்கு காரணமாக பாருங்க அமெரிக்க நீதிமன்றம் ட்ரம்போட அறிவிப்புக்கு தடை விதிச்சிருக்காங்க. ஏங்க அது அவங்க நாட்டோட பிரச்சனைங்க. அந்த நாட்டில் யார் இருக்கணும் இருக்கக்கூடாது, யாருக்கு குடியுரிமை கொடுக்கணும் கொடுக்கக்கூடாதுன்றது அது அவங்களோட பிரச்சனைங்க, அவங்க நாட்டோட பிரச்சனைங்க. அதுக்கும் நமக்கு என்னங்க சம்பந்தம் இருக்குன்ட்டு யாரும் கேட்க மாட்டாங்க. இருந்தாலும் ஒரு சில நண்பர்கள் கேட்பாங்கன்னு வச்சுக்கோமே, நமக்கு அவங்களுக்கு என்னப்பா சம்பந்தம், அது அவங்க நாட்டோட பிரச்சனைன்னு சொல்லி. இப்போ அந்த பல்வேறு நாடுகளில் இருந்து குடியேறியவர்கள் அப்படின்னு சொல்றாங்க இல்லைங்களா? அப்படி பல்வேறு நாடுகள் என்று குறிப்பிடும் அந்த பல்வேறு நாடுகளில் மிகப்பெரிய பங்கு யாருக்கு இருக்குன்னு சொன்னா நம்ம நாட்டில், நமது நாட்டிலிருந்து அமெரிக்காவுக்கு குடியேறிய இந்தியர்களின் எண்ணிக்கை பாருங்க ரொம்ப அதிகமானது. ஸோ பல்வேறு நாடுகளில் இருந்து குடியேறியவர்களுக்கு குடியுரிமை பிரச்சனை இருக்குன்னு சொல்லும்போது அது நமது இந்தியர்களுக்கும் சேர்த்து தானே அதில் அடக்கம். அவங்களும் சேர்த்து தானே பாருங்க இந்த பிரச்சனையை ஃபேஸ் பண்ணி ஆகணும். இப்போதைக்கு இந்த குடியுரிமை கொடுக்குற பிரச்சனை சம்பந்தமாக பாருங்க அமெரிக்கா நீதிமன்றம் தற்காலிக தடை விதிச்சிருக்கு. அதுவும் பாருங்க தற்காலிக தடை தான். எப்போ வேண்டுமானால் பாருங்க அந்த தற்காலிக தடை நீங்கலாம், மீண்டும் அந்த பிரச்சனை வரலாம், இருக்கட்டும் பரவாயில்ல. அதை அடுத்து சட்ட விரோதமாக குடியேறி இருக்காங்க இல்லைங்களா அமெரிக்காவுக்கு வந்தவங்க, அவங்க எல்லாம் பாருங்க அந்தந்த நாட்டுக்கு திருப்பி அனுப்பப்படும்னு சொல்லியிருந்தாரு பதவிக்கு வருவதற்கு முன்பாகவே. அதை பாருங்க ஸ்டார்ட் பண்ணிட்டாரு செய்யறதுக்கு. எந்தெந்த நாட்டிலிருந்து அமெரிக்காவுக்குள்ள சட்டவிரோதமாக குடியேறி இருக்காங்க அப்படின்ற ஒரு பட்டியலை எடுக்கிறாங்க. அப்படி எடுத்த பட்டியலில் நம்ம நாட்டிலிருந்து இந்தியர்கள் அமெரிக்காவுக்குள்ள சட்டவிரோதமாக குடியேறியவர்கள் பட்டியலை ஒட்டுமொத்தமா எடுக்கல, ரிலீஸ் பண்ணல. முதற்கட்டமாக ஃபர்ஸ்ட் பேட்ச் ஃபர்ஸ்ட் பேட்சில் பதினெட்டாயிரம் இந்தியர்கள் அமெரிக்காவுக்குள்ள சட்டவிரோதமாக குடி புகுந்த பதினெட்டாயிரம் இந்தியர்களை பாருங்க இந்தியாவுக்கே நாங்க திருப்பி அனுப்புகிறோம் அப்படின்ற ஒரு அறிவிப்பு அறிவிக்கிறாங்க. இப்ப சட்டவிரோத குடியேறிகள் குடியேறிகள் அப்படின்னு சொல்றாங்க. சட்டவிரோதமாக எப்படி அமெரிக்காவுக்குள்ள போறாங்க நம்ம நாட்டிலிருந்து? இது சம்பந்தமாக பாருங்க ஏற்கனவே ட்ரம்ப் பதவி ஏற்பதற்கு சில தினங்களுக்கு முன்பாகவே ஒரு விரிவான காணொலியை பதிவு பண்ணியிருந்தோம் ஆதாரபூர்வமாக. நண்பர்கள் யாராவது அந்த காணொலியை பார்க்கலன்னா அந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷன் அந்த வீடியோட லிங்க் கொடுக்குறோம் பாருங்க. சரி, சட்டவிரோதமாக குடியேறிய இந்தியர்கள்ல ஃபர்ஸ்ட் பேட்ச்ல பாருங்க பதினெட்டாயிரம் பேரை திருப்பி அனுப்புறோம்னு அமெரிக்கா சொல்றாங்க. நம்ம நாட்டோட அரசாங்கம் தரப்பிலிருந்து என்ன சொல்றாங்க? நாங்க எதுவும் சொல்லலைங்க, தாராளமா நீங்க திருப்பி அனுப்புங்க, பிரச்சனையே கிடையாது. அமெரிக்கால இருந்து மட்டும் கிடையாதுங்க, நம்ம நாட்டிலிருந்து வேற எந்தெந்த நாட்டிலெல்லாம் பாருங்க சட்டவிரோதமாக குடியேறினாங்களோ அவங்க எல்லாரையும் பாருங்க தாராளமா எங்க நாட்டுக்கு நாங்களே திருப்பி அழைச்சிக்கிறோம். ஆனா பாருங்க, ஒரு சின்ன திருத்தம் மட்டும் பண்ணிக்கோங்க. நீங்களா திருப்பி அனுப்புறீங்க அப்படின்னு சொன்னா அது வேற மாதிரி. ஆனா பாருங்க, நாங்களா திரும்ப அழைத்து கொள்கிறோம் அப்படின்னு சொன்னா இது வேற மாதிரி. ஸோ முதற்கட்டமாக ஃபர்ஸ்ட் பேட்ச்ல பாருங்க பதினெட்டாயிரம் இந்தியர்களை நம்ம நாட்டுக்கு திருப்பி அனுப்ப போறாராம். சட்டப்படி பாருங்க நாங்க அதற்குண்டான வழிமுறைகளை என்னென்ன ஃபாலோ பண்ணுமோ நாங்க பண்ணிக்கிறோம் சொல்லிட்டு நம்ம நாட்டோட அரசு தரப்புன்னு சொல்லிட்டாங்க. ஆனா பாருங்க, நமக்கும் அமெரிக்காவுக்கும் நமக்கும் அமெரிக்காவுக்கும் சொல்வதை காட்டிலும் நமக்கும் ட்ரம்ப்புக்கும் என்ன பிரச்சனைங்க? பதவிக்கு வருவதற்கு முன்பாக இருந்தே, பதவியேற்ற பிறகு கூட இல்லை, பதவிக்கு வருவதற்கு முன்பாகவே கூட பாருங்க, நான் இப்படிதான் பண்ண போறேன் இப்படிதான் பண்ண போறேன்னு எதுக்காக நம்மளையே சேஸ் பண்ணுகாரு அவரு? அந்த வகையில பார்க்கும்போது எதிரிக்கு எதிரி நண்பன் அப்படின்ற ஒரு வகையை பாருங்க கையாள போறாராம். எந்த வகையில தெரியுங்களா? பிரிக்ஸ் கரன்சி உலகம் முழுக்க ஆதிக்கம் செலுத்தும் மிகப்பெரிய இடத்துல அமெரிக்க டாலர் இருக்கு. ஸோ அந்த அமெரிக்க டாலருக்கு மாற்றாக இந்த வர்த்தகத்துல பாருங்க பிரிக்ஸ் கரன்சியை கொண்டு வர போறோம்ட்டு சொன்னீங்க இல்லைங்களா? அப்படி வர்த்தகத்துல பாருங்க அமெரிக்க டாலருக்கு மாற்றாக பிரிக்ஸ் கரன்சியை கொண்டு வர போறோம்னு சொன்ன அந்த விஷயத்துக்கு பின்னணியில் மும்முரமாக இருக்கிற நாடுகள்ல நம்ம நாடு இந்தியா, சீனா, ரஷ்யா போன்ற நாடுகள் தான் அதிகப்படியாக இறங்கியிருக்கீங்க. அப்படி பார்க்கும்போது பாருங்க, பிரிக்ஸ் கரன்சியை யார் யாரெல்லாம் பாருங்க ஆதரிக்கிறீங்களோ அந்தந்த நாடுகளுக்கு நூறு சதவீதம் வரி விதிக்கப்படும் ஏற்கனவே ட்ரம்ப் அறிவிச்சிருந்தார். அதன் காரணமாகத்தான் இந்த எதிரிக்கு எதிரி நண்பன் அப்படின்ற ஒரு வகையில நம்ம நாட்டுக்கும் சீனாவுக்கும் பிரச்சனை இருக்கு, அமெரிக்காவுக்கும் சீனாவுக்கும் பிரச்சனை இருக்கு, நாங்க இல்லைன்னு சொல்ல. ஆனால் என்னதான் பிரச்சனை இருந்தாலும் நம்ம நாட்டுக்கு பாருங்க பர்சனலா ட்ரம்போட பதவி ஏற்பு விழா அழைப்பிதழ் கொடுக்கல. ஆனால் சீனாவுக்கு கொடுத்திருக்காரு. சீனா அதிபருக்கு முறைப்படி அதிகாரப்பூர்வமாக அபிஷியலா பாருங்க இன்விடேஷன் கொடுத்திருக்காங்க. ஆனால் சீனாவுக்கு என்னதான் அதிகாரப்பூர்வமாக அபிஷியலா இன்விடேஷன் கொடுத்தாலும் அவங்க நாட்டின் மீதும் வரி அதிகமா விதிக்க போறான்னு ஒரு பக்கம் சொல்லிட்டு இருக்காரு. ஆனால் இப்போதைக்கு அதை நாங்க செய்ய போறது இல்லை. சீனா கூட இப்போதைக்கு கொஞ்சம் மோதுவதை காட்டிலும் அவங்களோட ரிலேஷன், அந்த நாட்டோட ரிலேஷனை கொஞ்சம் ஸ்ட்ராங் பண்றதுக்கு பாருங்க திட்டம் போட்டுனுக்காரான் ட்ரம்ப். ஏன்னா எல்லா நாடுகளையும் ஒரே சமயத்தில் பகச்சிக்க முடியாது இல்லைங்களா? என்னதான் அமெரிக்காவோட பொருளாதாரம் மிகப்பெரிய இடத்துல இருந்தாலும் எல்லா நாடுகளையும் ஒரே சமயத்தில் பகச்சிக்க முடியாது. ஏன்னா வர்த்தகம் என்பது ஒவ்வொரு நாட்டின் வழியாக ஏதாவது ஒரு வகையில் நடந்துதான் ஆகணும். அப்படி பார்க்கும்போது இந்த எதிரிக்கு எதிரி நண்பன் அப்படின்ற ஒரு ஃபார்முலாவை பாருங்க ட்ரம்ப் கையாளுறாராம். நமக்கும் சீனாவுக்கும் பிரச்சனை இருக்கு, அப்ப இதுக்கு நடுவில் நம்ம உள்ள புகுந்து சீனாவோட ரிலேஷன் அதிகப்படியாக பலப்படுத்தினா என்ன அப்படின்னு ஒரு திட்டத்துல தான் பாருங்க டிக்டாக் ஆப் அமெரிக்கால பேன் பண்ண போறதா சொல்லியிருந்தார் இல்லைங்களா? இப்போதைக்கு பேன் பண்ணாதீங்க, நிறுத்தி வைங்க, நான் சொல்றேன் அப்புறமா பேன் பண்ணிக்கலாம்னு சொல்லி இந்த டிக்டாக் ஆப் பேன் பண்ண போறோம்னு சொன்ன அந்த திட்டத்தை பாருங்க கைவிடுறாரு ட்ரம்ப். அப்படி பார்க்கும்போது இந்த பிரிக்ஸ் கரன்சியை கொண்டு வர போறோம்ட்டு, அந்த பிரிக்ஸ் கரன்சியை கொண்டு வர முடியாதுன்ட்டு எல்லாருக்குமே தெரியும், கொண்டு வர போறோம்னு சொன்னவங்களுக்கும் தெரியும். ஏன்னா பாருங்க இந்த இடத்துல ஒரு குட்டி ஷார்ட் பிரேக்கு, ட்ராக் மாறி போகலைங்க, சொல்லிடுறோம். இந்த பிரிக்ஸ் கரன்சி என்பது கேலிக்குரியது, என்னப்பா சொல்றீங்க? நாங்க சொல்லலைங்க. இந்த பிரிக்ஸ் கூட்டமைப்பை உருவாக்குனார் இல்லைங்களா ஜிம் ஓ நீல் என்பவர், அவரே சொல்றாரு, வர்த்தகத்துல அமெரிக்கா டாலருக்கு மாற்றாக பிரிக்ஸ் கரன்சியை கொண்டு வரோம்னு சொல்ற இந்த பிரிக்ஸ் கரன்சி என்பது மிகப்பெரிய கேலிக்குரியதுன்ட்டு இந்த பிரிக்ஸ் கூட்டமைப்பை உருவாக்குன ஜிம் ஓ நீல் என்பவரே சொல்லியிருக்காருங்க. அப்ப அந்த கூட்டமைப்பை உருவாக்குனவரே சொல்றாரு இந்த பிரிக்ஸ் கரன்சி என்பது கேலிக்குரியதுன்ட்டு. அப்ப நான் எப்படிங்க பார்த்து சும்மா இருப்பேன் அப்படின்ற ஒரு வகையில் தான் பாருங்க ட்ரம்ப் களத்துக்கு வந்திருக்காரு. அப்படி வந்தாலும் பிரிக்ஸ் கரன்சிக்கு ஆதரவு கொடுக்குற இடத்துல சீனா அதிகப்படியாக இருந்தாலும் அவங்க கூட பாருங்க அந்த உறவு முறையை, ரிலேஷன்ஷிப்பை எதுக்காக பலப்படுத்தணுன்ற ஒரு திட்டம் போடுறாருங்க. ஒன்றும் கிடையாதுங்க. அவங்க ரெண்டு பேரும் கை குலுக்குறாங்க பாருங்க, அந்த காட்சியை பாருங்க. இந்த பக்கம் நம்ம நாட்டோட வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் அவர்கள், இந்த பக்கம் அமெரிக்காவோட புதிய வெளியுறவுத்துறை அமைச்சரான மார்கோ ரூபி, புதிதாக பதவியேற்ற அமெரிக்காவோட வெளியுறவுத்துறை அமைச்சரான மார்கோ ரூபி என்பவர் நம்ம நாட்டோட வெளியுறவுத்துறை அமைச்சருக்கு கை குலுக்கிறத கூட பாருங்க அவர் விரும்பலன்ட்டு அந்த நாட்டோட ஊடகங்கள் தெரிவிக்குது. அமெரிக்க ஊடகங்கள் தெரிவிப்பது ஒரு பக்கமா இருந்தாலும் அவங்க ரெண்டு பேரும் கை குலுக்கும் அந்த காட்சியை பார்க்கும்போது, அந்த காட்சியை நல்லா க்ளோஸ் பண்ணி பார்க்கும்போது உண்மையிலேயே பாருங்க உண்மையாகத்தான் தெரிகிறது. அது மட்டும் கிடையாதுங்க, ட்ரம்ப் அவர்கள் பதவியேற்ற பிறகு அந்தந்த நாட்டோட வெளியுறவுத்துறை அமைச்சர்கள் பிரஸ் மீட் கொடுக்குற மாதிரி நம்ம நாட்டோட வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் அவர்கள் அங்க அந்த இடத்துல பாருங்க பிரஸ் மீட் கொடுக்கலீங்களா, கொடுக்கலையா அல்லது கொடுப்பதற்கு அனுமதிக்கலையா அப்படின்னு தெரியல. ஆக மொத்தம் பாருங்க அந்த இடத்துல ஜெய்சங்கர் அவர்கள் பிரஸ் மீட் கொடுக்கலீங்களா. அனைத்தும் முடிந்த பிறகு அங்கிருந்து கிளம்பி நம்ம நாட்டோட இந்திய தூதரக அலுவலகத்துக்கு போய் அங்கதான் பாருங்க ஜெய்சங்கர் அவர்கள் பிரஸ் மீட் கொடுத்தாராம். ஏன் இப்படி பண்றாருங்க? இப்ப பதவிக்கு வருவதற்கு முன்பாக, இதுக்கு முன்னாடி பதவியில இருக்கும்போது நம்ம ஜி கூட தானே அதிகப்படியாக ஃப்ரெண்ட்ஷிப்ல இருந்தார் அவரு. இருந்தோன்னு சொல்லாதீங்க, இருந்தேன் ஃப்ரெண்ட்ஷிப்பா நான் மட்டும்தான் இருந்தேன்னு அப்புறம் தான் தெரிஞ்சுது. பதவிக்காக மட்டும்தான் என் கூட ஃப்ரெண்ட்ஷிப்பா இருந்தா மாதிரி உங்க நாட்டுல ஜி பண்ணியிருக்காருன்ட்டு என் பதவி போனதுக்கு அப்புறம் தான் தெரியுது. நான் எவ்வளவு பெரிய பெரிய பிரச்சனைலாம் ஃபேஸ் பண்ணேன், அப்போ கொஞ்சமாவது எனக்கு சப்போர்ட் பண்ணாரா, என்னை பத்தி ஏதாவது பேசினாரா? இல்லை இல்லைங்களா? அதனால தான் பாருங்க, பழிக்கு பழி, ரத்தத்துக்கு ரத்தம், வஞ்சத்துக்கு வஞ்சம் அப்படின்ற ஒரு வகையில இறங்கிட்டாரோ அப்படின்ற ஒரு கேள்விக்குறியும் பாருங்க இன்னொரு பக்கம் போய் நிக்குது. அப்படி போற பிரச்சனையில மிகப்பெரிய முக்கியமான பிரச்சனை பிரிக்ஸ் கரன்சிக்கு யார் யாரெல்லாம் எந்தெந்த நாடெல்லாம் ஆதரவு தெரிவிக்கிறாங்களோ அந்த நாட்டின் மீது இப்போ அமெரிக்கா விதிக்கப்படும் வரியோட அளவுல இருபது சதவீதம் பாருங்க கூடுதலாக உயர்த்தப்படும் அறிவிச்சிட்டாரு. ஆனால் இப்போதைக்கு ஒரு சில நாடுகளுக்கு மட்டும்தான் அமெரிக்கா கூடுதலாக இருபது சதவீதம் வரி விதிச்சிருக்காங்க. சீனாவுக்கு விதிக்க போறோம்னு சொன்னாங்க, இன்னும் விதிக்கல. நம்ம நாடு எப்படிங்க நம்ம நாட்டின் மீது விதிக்கப்படும்னு சொல்லியிருக்காரு. சொல்வதற்கு முன்பாகவே நம்ம நாடு ஏதாவது ஆக்ஷன்ல இறங்கிட்டாங்களா அப்படின்னு கேட்கலாம். அந்த வரி விதிப்பு எக்ஸ்ட்ரா எங்கள் மீது விதிக்கிற அளவுக்கு நாங்கள் வச்சுக்க மாட்டோங்க. அதற்கு முன்பாக நாங்களே அதை சரி கட்டுற வேலையை பண்ணிடுவோம் அப்படின்ற ஒரு வகையில பாருங்க. இப்போ ஏன்பா அமெரிக்கா கிட்ட நம்ம எவ்வளவு வர்த்தகம் பண்ணிருக்கிறோம்? ஆ இவ்வளவு வர்த்தகம் நடக்குதுங்க, இவ்வளவு அப்படின்றத பாருங்க. அது எவ்வளவோ அதை டபுள் மடங்காக்கிடுங்க. இப்போ உதாரணத்துக்கு அமெரிக்காலேருந்து இந்த பொருள் வந்து பத்து வாங்குறீங்கன்னு சொன்னா அதை இருபதா மாத்திருங்க. சோயா பீன்ஸ்ல தொடங்கி பால்ல இருந்து எலக்ட்ரானிக் சாதனத்திலிருந்து வாங்குற கார்ல இருந்து விமானம் வரைக்கும் எவ்வளவு அமெரிக்கால இருந்து நம்ம பர்ச்சேஸ் பண்ணுகிறோமோ அதை அப்படியே டபுள் மடங்கா உயர்த்திருங்க. உங்ககிட்ட இருந்து இவ்வளவு பொருளை வாங்கியிருந்தோங்க, நாங்க அதை விட கூடுதலாக உங்ககிட்ட வியாபாரம் வச்சுக்கிறோன்ட்டு சொல்லிடுங்க. அடுத்தபடியாக வரி யாருங்க, அவங்க மீது நம்ம விதிக்கிறதா இல்ல நம்ம மீது அவங்க விதிக்கிறதா? அமெரிக்காவிலிருந்து இந்தியாவுக்கு இறக்குமதி செய்கிற பொருட்கள் மீது அதிகப்படியாக இந்தியா வரி போடுறாங்களாமே, போடுறோங்க. ஆனா இப்போதைக்கு நீங்க சொல்லிட்டீங்க இல்லைங்களா, நாங்க கம்மி பண்ணிடுறோம். இனிமே பாருங்க, அமெரிக்காவிலிருந்து நம்ம நாட்டுக்கு இறக்குமதி செய்யற அமெரிக்காவோட பொருட்கள் மீது விதிக்கிற வரியை பாதிக்கு பாதியா நாங்க குறைச்சிடுறோம் அப்படின்னு குறைக்க போறோம்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் இந்த பிரிக்ஸ் கரன்சி, பிரிக்ஸ் கரன்சி நாங்க ஆதரவு கொடுக்க போறோம்னு சொன்ன அந்த ஆதரவை நாங்க கொடுக்க மாட்டோம்னு சொல்லிடுறோம். அடுத்து இந்த சட்டவிரோத குடியேறிகள், அதான் சொல்லிட்டோம் இல்லைங்களாங்க, நீங்களா திருப்பி அமிச்சிங்கன்னு இருக்க வேண்டாங்க, நாங்களா பாருங்க திரும்ப கூப்பிட்டுக்கிறோம் அப்படின்னு சொல்லிடுறோம். இப்படி நமக்கும் அமெரிக்காவுக்கும் இடையில் இருக்கிற இந்த வர்த்தக ஒப்பந்தம் என்பது எந்த அளவுக்கு எந்த அளவுக்கு நாங்க வர்த்தகத்தை உயர்த்த முடியுமோ அந்த அளவுக்கு வர்த்தகத்தை உயர்த்திக்கிறோம் அப்படின்ற ஒரு இந்த வியாபாரத்தை உயர்த்துற அக்ரிமெண்ட் போயின்னு இருக்கான் பாருங்க அமெரிக்காவுக்கும் நமக்கும். இந்த வர்த்தகத்தோட அளவை டபுள் மடங்கா உயர்த்துறோம் அப்படின்ற ஒரு யுக்தியை தான் பாருங்க இப்போதைக்கு பாருங்க அமெரிக்காவுக்கு எதிராக நம்ம கையாளுற யுக்தியாம்.
போங்க சார்.
ஓ, வெக்கமா?
ஆமா.
இருக்கட்டும் இருக்கட்டும்.
இது எப்படி இருக்கு? எங்களை கேட்டா மக்களை தான் கேட்கணும். நம்ம ஏதாவது சொல்ல போய் அந்த மாதிரி நம்ம கிட்ட யாராவது எகிர்னு வரத்துக்கா?
You are anti Indian.
எதுக்குங்க? இருக்கிற உண்மையை நடக்கிற செய்தியை பாருங்க, மக்களின் பார்வைக்காக மக்கள் மன்றத்துல அப்படியே எடுத்து போட்டுடுறோம். மக்கள் தான் முடிவு பண்ணணும். இப்போதைக்கு பாருங்க, நம்ம கிட்ட இருக்கிற ஒரே ஒரு ஆயுதம் இந்த எதிர்க்கிற யுக்தி என்கின்ற ஒரு ஆயுதம், வாங்குற பொருட்களை ரெண்டு மடங்கா உயர்த்துற ஆயுதம். இது எப்படி இருக்குன்ட்டு ஒட்டுமொத்தமாக கூட்டி கேச்சு இந்த காணொலிகளில் வந்த எல்லா விஷயத்தை குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படி உங்களுக்கு கருத்துல நீங்க பதிவு பண்ணும்போது நம்ம கையாளர் அந்த யுக்தியை, ஒரு பொருளுக்கு பதிலாக ரெண்டு பொருள் வாங்குறோம்னு சொல்ற அந்த யுக்தியை நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படி உங்களுக்கு கருத்துல கண்டிப்பா பதிவு பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு காணொலி நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.